ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா kanyakumari மாவட்டம் தோவாளை தாலுகா. தோவாளை தாலுகான்னு சொல்லும்போது இது kanyakumari மாவட்டத்தில் kanyakumari யினுடைய அருகாமையில் உள்ளது. மிகப்பெரிய சுற்றுலா ஸ்தலமான kanyakumari யினுடைய பக்கத்தில் தான் இந்த ஊர் இருக்குது. தாலு தாலுகா வந்து தோவாளை தாலுகா, காற்றாடி விளை என்கிற இடத்துல தான் இந்த ரப்பர் எஸ்டேட் அமைஞ்சிருக்குது. இந்த ரப்பர் எஸ்டேட்டுக்கும் பஸ் வரக்கூடிய ரோட்டுக்கும் சுமாராக ஒரு அஞ்சூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். அஞ்சூறு மீட்டர், அது இதுக்கு மேல் இருக்காது. அஞ்சூறு மீட்டர் கம்ப்ளீட் தார் ரோடு. பஸ் எதில் வந்து நிற்கணும்னா காற்றாடி விளை, அதில் இருந்து நமக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் கீழே வந்தாச்சுன்னா இந்த ரோடு வருது. இது வந்து ஒரு நர்சிங் காலேஜ் போகக்கூடிய ரோடு தான். அந்த ரோட்டிலிருந்து ஒரு பாலம் போட்டிருக்காங்க. இந்த பாலத்தை வந்து சிலர் வந்து டெம்போ போகுமான்னு கேட்காங்க. டெம்போ இதில் போகாது, இதில் லாரி டாரஸ் தான் போகும். ஏன்னா நாம் வந்து இதுக்கு இந்த எஸ்டேட்டுக்கு வந்து உரங்கள், விறகுகள், இந்த ரப்பரை வெட்டும்போது தடி கொண்டு போகிறது எல்லாமே இந்த வண்டி இந்த பாலம் ஏறி உள்ளே போய் தான் ஏற்றி வர்றாங்க. ஆனால் சிலர் வந்து என்ன கேட்காங்கன்னா, இது டெம்போ போகுமான்னு கேட்குறாங்க நம்ம இப்படி சொல்லும்போது. அதனால் இது வந்து பெஸ்ட்டு நல்ல பாலம். ஏன்னா கவர்மெண்ட் அனுமதி வாங்கி ஒருத்தங்க பாலம் போடுவாங்கன்னா அவ்வளவு தரமற்ற பாலம் வந்து போட மாட்டாங்க. ஏன்னா கவர்மெண்ட் போட்டு கொடுக்குறது இல்லை, இவங்களாக சொந்தமாக அவங்க ஓன் பை ரூபாயை கொண்டு இவங்க போடுறது. ஸோ நல்ல பாலம், பெஸ்ட்டு பாலம். ஆனால் வர வருஷங்கள் வந்து அதிகமாக ஆயிற்று, நிறைய வருஷங்கள் ஆயிற்று இந்த பாலங்கள்லாம் போட்டு. ஸோ நல்ல பாலம், உள்ளுக்க ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு ரூமு, சீட் அடிக்கக்கூடிய மிஷின், பஞ்சிங் மிஷின், ரெண்டு மிஷின் உள்ளே இருக்குது. எல்லா தளபட சாதனங்களும் உள்ளே இருக்குதுங்க. மரம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு மரம். மொத்தம் அஞ்சு முக்கால் ஏக்கர் பட்டாவாகவும் சுமாராக ஒரு நாலு ஏக்கர் புறம்போக்கு எல்லாமாக சேர்த்து ஒன்பது சில்லறை ஏக்கர் வந்து இருக்குது. இதனுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து மிக அதிகமான வருமானம். நான் சொல்கிறேன், இதனுடைய கிளியரன்ஸ் வந்து ஒரு ஏக்கர் ஃபர் ஏக்கர் அவங்க கேட்குறது நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறாங்க. சாரி, நாற்பத்தி ஐந்து லட்சம் ஃபர் சென்ட் வந்து நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா. இதுதான் ரப்பர் ஷீட்டு. ரப்பர் ஷீட்டை பக்குவப்படுத்தி சீட்டாக மாற்றி நான் போட்டிருக்காங்க பாருங்கள். ரெண்டு மிஷினில் அடித்து போட்டிருக்காங்க. இது இனி ஸ்மோக்கர்ஸுக்கு போவோம். ஸ்மோக்கர்ஸில் போய் இந்த செங்கல் சூளையில் வச்சு வேக வைக்கிறது போல் இது வேக வச்சு ஷீட்டாக மாற்றுவாங்க. இதுதான் இந்த மாவட்டத்தினுடைய மிகப்பெரிய வருமானம். உள்ளே பார்த்துருங்க, ஒரு நீரோட்டை இருக்கிறது. இது ஜனவரி மாதம், அதனால் தண்ணி வரத்துக்கு இப்போ குறைவாக இருக்குது. இந்த நீரோடையில் வந்து உங்களுக்கு தண்ணி எப்பவும் வந்துட்டே இருக்கும். அந்த தண்ணி வந்து இந்த குண்டுக்குள்ளே விழுந்து இந்த பள்ளத்திலிருந்து உங்களுக்கு மீண்டுமாக மூவ் ஆகி போகிறது போல் உள்ள அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு சைடு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நீரோடை போயிட்டே இருக்குது. அதுலேயும் இந்த ஜனவரி பிப்ரவரி மாதங்கள் ரெண்டு மாதம் மட்டும் ஒரு வருடத்தில் தண்ணி இருக்காது. இந்த சென்ட் ரேட்டு வந்து சொல்லியிருக்க நாற்பத்தி ஐயாயிரம் நிரந்தரம் அல்ல, பேசுனா குறைப்பாங்க. அதனால் வந்து இன்றைக்கி kanyakumari மாவட்டம் மிக அதிகமான விலையுள்ள ஒரு மாவட்டம். நிலங்கள்லாம் இது அதிகமான வருமானம் உள்ள இடம். இதன் வருமானத்தை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சீசனுக்கு எழுபத்தஞ்சு சீட்டு வரைக்கும் வருது. ஒரு சீட்டு வந்து எண்ணூறு கிராம் இருக்கும். இப்போ இலை உதிர்காலம், ரப்பர் மரங்களுக்கு இலையுதிர் காலமாக இது. இந்த நேரத்தில் நாற்பத்தஞ்சு சீட்டு வரைக்கும் வர்றதாட்டு அன்னைக்கு பால் வெட்டுன அந்த வெட்டுக்காரங்க, அதாவது வேலைக்காரங்க சொன்னாங்க, இன்னைக்கு நாற்பத்தஞ்சு சீட்டு வந்திருக்குது அப்படின்னு. இந்த பால் குறைவான நேரத்தில் இனி கொஞ்ச நாளையில் வந்து உங்களுக்கு ப இன்னொரு ஒரு வாரம் பத்து பத்து நாளையில் கம்ப்ளீட்டாக இலை இருந்து இந்த மரங்கள் எல்லாம் பட்டை மரம் போல் நிற்கும். அடுத்த பத்து பதினஞ்சு நாளில் மீண்டுமாக தழுத்து இந்த நேரங்கள் பால் விட்டு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அடுத்து மரம் தழுத்து வந்த பிறகு தான் மீண்டுமாக பால் வெட்டுவதற்கு தொடங்குவாங்க. ஸோ இந்த புறம்போக்கு இடத்துக்கு வந்து விலை கிடையாது. பட்டா நிலமாகிய அஞ்சே முக்கால் ஏக்கருக்கு மட்டும்தான் இடம். நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு இடம். அருகிலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. வீடுகள் கா காற்றாடியுடைய ஊர் வந்து பக்கமாக இருக்கிறது. ஆத்தங்கரையில் போகக்கூடிய ரோடுகளும் பஸ் போகக்கூடிய ரோடு, இது இந்த நகர் நர்சிங் காலேஜ் பஸ்ஸு போகக்கூடிய ரோடு, கேரளா லாரிகள் எல்லாமே செங்கல் எடுத்து போய் வரக்கூடிய ரோடு தான் இது. ஸோ இந்த இடம் உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.